நேற்று எனக்கு ஒரு திடீர் யோசனை, இந்த தீபாவளிக்கு என்னென்ன பலகாரம் வீட்டில் செய்யலான்னு. எப்போவுமே தீபாவளினா வீட்டில் வந்து அச்சு முறுக்கு, அதிரசம், அப்புறமா முந்திரி கொத்து, இந்த மூணும் அம்மா செஞ்சுருவாங்க. லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் வந்து மிக்சர், ஓமப்பொடி, காரஷேவ் இதெல்லாமே வந்து செஞ்சு பழகிட்டேன். இந்த தீபாவளிக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலான்னு இந்த கை முறுக்கு, எங்கள் ஊரில் வந்து சுத்து முறுக்குன்னு சொல்லுவோம், இதை செஞ்சு பார்க்கலான்னு ஒன்றரை கப் பச்சரிசியை நல்லா மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடித்து மிக்சியில் பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்த பொடி தேவைப்படும். இதுக்கு வந்து உளுந்தை வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி அதையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். நம்மக்கிட்ட எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நமக்கு முறுக்கு சுற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு முறுக்கு சுற்றும் போது நல்லா குண்டு குண்டாக வந்தது. அதுக்கப்புறம் போக போக ஓரளவுக்கு முறுக்கு சுற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் எடுத்த முயற்சிக்கு இதுவே பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஒன்று ரெண்டு முறுக்கு மட்டும் வெந்தும் வேகாமலும் கரிஞ்சு போச்சு. மற்றதெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருந்தது. ஒரு பதினஞ்சு முறுக்கு போல் கிடச்சிது. அவ்வளோதான். இனி நாளைக்கு பார்க்கலாம்.